விரிப்பான், கம்பு சோள தள்ளி போடுவான், திங்கிறோம்னு சிக்கிக்கிறாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே வந்து பூரா உட்காந்துருச்சு.
இருப்பார். ஓ ஓ பூரா.
பூரா மாட்டிக்கிச்சு வலையில. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு என்ன விளங்குது?
ஆனால் ஒன்று அர்த்தம் தெரியும். அம்மா சொல்லுங்கம்மா, வாங்கம்மா.
இல்லப்பா, அவங்கள விட இப்ப நீங்க தான் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க இந்த கதையை கேட்கறதுல. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு என்ன விளங்குது?
ஆமா சாமி போட்டா அது சொல்ல மாட்டேன்.
கிளிகள் பூராமே இந்த தெரிஞ்சு வச்சிருக்கு, சொல்லிக்கிட்டே ஏன் போய் உட்காந்துச்சு?
வருவாரு, வலைய விரிப்பாரு, வேலையை போடுவாரு.
அதை கேட்கல, அவர் சொன்னாரு, அதுகளுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு, திருப்பி சொல்லுங்க.
அந்த மாதிரி.
ஆனா ஏன் போய் உட்காந்துச்சு தெரியுமா? ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? சொல்லும் பொருளும் ஒன்றா சேர்ந்த சுருதி படிக்கல. சோம்பேறி போல் தட்டிகள். சொல்லும் பொருளும் ஒன்றா சேர்ந்த சுருதி படிக்கல. சோம்பேறி போல் தட்டிகளுக்கு எதைய பேசுற, ஆதாரங்கள் கேட்டதற்கு மொழியா முழிக்கிற,
பேசி ஒரு மொழியா முழிக்கிறேன்.
ஆதாரங்கள் கேட்டதற்கு மொழியா முழிக்கிற, மாட்டேன் சுத்தமான உள்ள மறைக்கிற. தாத்தா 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 வளர்ந்தது வழிகாட்டுக்குள்ளே நுழைந்தது கேட்கும் கொடுக்க மறுக்கிற, பள்ளி பெண்ணை கிண்டல் பேசி ஏக்க பார்க்கிற, அடுத்த வனத்தில் இருக்கும் என்று அதிக பேசுற, மானை அருகிலேயே வைத்துக் கொண்டு என்ன ஏற்கிற, அடுத்த வனத்தில் இருக்கும் என்று அதிக பேசுற, மானை அருகிலேயே வைத்துக் கொண்டு என்ன ஏற்கிற, அடுப்போதும் பெண்கள் எல்லாம் படிச்சு இருக்கணும்,
பெண்கள் இருக்கணும்.
அடுப்போதும் பெண்கள் எல்லாம் படிச்சு இருக்கணும், பள்ளி துடுக்கு பேச போல பகுத்தறிவும் இருக்கணும். ஏன் சொல்லிட்டே போய் உட்காந்துச்சுன்னா, ஏன் உட்காந்துச்சு?
இப்போதைக்கு பாத்தீங்க
சொன்னதை பூரா மனப்பாடமா ஒப்பிக்க தெரியுமே ஒழிய அதுகளுக்கு அர்த்தம் தெரியல. இப்ப நீங்க பாத்தீங்களா, எப்படியாவது இந்த ஆட்டம் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம். அங்கேதான் தப்பு பண்றீங்க.
என்ன தப்பு பண்ணிட்டாங்க?
மான்குட்டி இல்லைன்னு பிடிக்காம போயிட்டா தோத்து போறது நீங்க நல்லா தெரிஞ்சுங்க. இன்றைக்கு இல்லை. ஏன்னா என் பக்கம் நியாயம் இருக்கு, என் பக்கம் நீதி இருக்கு, என் பக்கம் உண்மை இருக்கு, என் பக்கம் நேர்மை இருக்கு. இன்று இல்லை, தர்மத்தில் வாழ்தனை சூதுகவும் மீண்டும் அங்கே தர்மமே வெல்லும். அதனால ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. சின்ன பையன் கேட்கிறேன், ஒரு பெரிய மனுஷி தன்மையா இல்ல பெரிய மனுஷன் தன்மையா?
யாரு யாரு இருந்தா கொடுத்துருமா? ஏமா
அவருக்கு தூக்கமே விட்டு போச்சு சொன்னு. ஏங்க இன்னுமா புரியவில்லை?
என்னங்க புரியல?
ஏன் புரியவில்லை?
நீங்க சொல்ற விதமே முத புரியலையே. என்னங்க பண்ணலாம்?
இதை விட தெளிவா எப்படி சொல்லுவாங்க யாரா?
புரியலங்கிறாரு.
அதாவது வேடுவரே, நல்ல அழகான ஒரு கதை சொன்னீங்க. நான் சொல்றதையே சொல்லுமா, கிளிப் இல்லை அப்படின்ற மாதிரி.
சரிம்மா,
நல்லா நீங்களும் ஒத்துழைக்கிறீங்க. இருக்கட்டும், எல்லாம் அடக்கத்தான் செய்யும். அது அருமையான அருமையான ஒரு கதையை சொன்னீங்க. அதுக்கான விளக்கத்தை எல்லாத்தையுமே சொன்னீங்க.
இப்பதான் தெரியுது புதுக்கோட்டை ஏன் வேணாம்னு சொன்னது இப்பதான் தெரியுது.
சரி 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 சரிங்க சரி. நீங்க பேசுங்க, ஏதாவது பேசி முடிவு எடுங்க.
இல்ல நீங்க ஏதோ
இல்லை, நீங்க பேசி முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட என்கிட்ட தகவலை சொல்லுங்க. தர முடியும் முடியாது.
கிளப்பி விட முடிவு பண்ணிட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல. அழகான ஒரு கதையை சொன்னீங்க. என்ன அப்படின்னா, அதாவது பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இந்த 5 பேர்ல வந்து பெரிய பலசாலி யாரு அப்படின்னா பீமன் ஆகப்பட்டவன். அவன் வந்து பெரிய பலசாலி, யாருமே அவன் முன்னாடி நிக்க முடியாது. அப்பேற்பட்ட பலசாலி என்ன பண்றான் அப்படின்னா, காட்டுக்குள்ள நடந்து போய்க்கிருக்கான். அப்படி நடந்து போய்க்கிருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு குகையாகப்பட்டது தென்படுது. அந்த குகையை தாண்டி போகலாம் அப்படின்னு போகும் பொழுது அந்த குகையின் உள்ள இருந்து ஒரு மூச்சு காற்று, வந்து ரொம்ப
சொல்லிக்கல அந்த மாதிரி எஃபெக்ட் வரணும்னா இசை ஒரு பக்கம்
வரட்டும் வரட்டும் இருக்கட்டும்.
இது மூச்சு காத்து மாதிரி தெரியல, ஏதோ வாய்ப்பு இல்லை மாதிரி இருக்கு.
இல்ல, இது வந்து கூத்துல வர்றது.
ஆக அப்படி ஒரு மூச்சு காற்று வந்து சூடாக ஒரு வெப்பநிலையை தாக்குது. யாருக்கு? பீமனுக்கு. அப்ப பீமன் பாக்குறான், என்ன இது, இந்த குகைக்குள்ள என்னமோ இருக்கு, அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சாகணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா இவன் தான் பெரிய பலசாலியாச்சே, இவன் வந்து எதா இருந்தாலும் துணிஞ்சு மோதுறவன் அப்படின்ற காரணத்தினால இவன் என்ன பண்றான், குகைக்குள்ள துணிஞ்சு போகலாம் அப்படின்னு போறான். அப்படி போகும் பொழுது அந்த குகைக்குள்ள ஒரு பாம்பாகப்பட்டது அந்த வெப்ப காற்றை வெளியில விட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
பாம்புங்க.
பாம்புவா? சரி சரி.
ஏன்னா நீங்க வேடுவர் தானே. அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, வர்ற வழியிலேயே ஒவ்வொரு விலங்குகளா வேட்டையாடிக்கிட்டு வர்றான். சிங்கம், புலி, சிறுத்தை, இந்த மாதிரி பலவிதமான விலங்குகளை வேட்டையாடிக்கிட்டு வர்றான். அப்படி வேட்டையாடிக்கிட்டு வரும் பொழுதுதான் இந்த குகைக்குள்ள ஒரு பாம்பை பாக்குறான். அந்த பாம்பாகப்பட்டது பீமனை பார்த்துருச்சு. பார்த்த உடனே என்ன பண்ணிருச்சு, அவனை வந்து அந்த உடம்பாகப்பட்டதை சுற்றும் இல்லையா, அந்த மாதிரி சுற்றி அவனை நகர விடாம இறுக்கிட்டுருச்சு. அப்ப இத பாக்குறான் பீமன், நான் பெரிய பலசாலி, என்னையவே நீ சுற்றிட்டியா அப்படின்னு சொல்லி, தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு கிட்ட இந்த பீமனாகப்பட்டவன் கேட்கிறான். அந்த பாம்பினுடைய பெயர் என்ன? நகுஷன் என்று சொல்லக்கூடியது. இந்த நகுஷன் வந்து யாரு? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இந்த பீமனாகப்பட்டவன் சொல்றான், நான் வந்து பெரிய பலசாலி, என்னைய தேவலாம நீ பிடிச்சிட்ட, தேவலாம வந்து பிடிச்சிட்ட அப்படின்னு.
புடிச்சிட்டு அப்படியே.